Welcome to Manthiralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மோகனாங்கி தேவதை உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக முன்னோர்கள் வசிய ரகசிய மாந்திரீக முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் மோகனாங்கி தேவதை உபாசனா மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஞாயிற்றுக்கிழமையில் பச்சரிசியுடன் உப்பிட்டு பொங்கி தயிர் வார்த்து பிசைந்து ஆண்பாவை செய்து புது சட்டியில் வைத்து அந்த பாவைக்கு காதோலை, கருகமணி, பஞ்சவர்ண நூல், கருப்பு வஸ்திரம், பலவகை புட்பஞ்சூட்டி எள்ளு, நெல், பொரிகள், தானியம், பஞ்சவர்ண சாதம், ஆட்டுக்கறி, புண்ணாக்கு, சிகரெட் வஸ்து, பழம், தாம்பூலம், தட்சணை இவைகளை சுற்றிலும் வைத்து சந்தனம் தெளித்து தூப தீபம் கொடுத்து நிவேதனம் செய்யவும். மந்திரம்: பாலக்கிரக மேகனாங்கி பாலக்கிரக தோஷம் நிவர்த்தி ஐயும் கிளியும் சவ்வும். இதுவே மந்திரமாகும். பன்னெண்டு தடவை ஜெபித்து குழந்தையை தாயின் மடியில் வைத்து கிரகம் அல்லது பெண் பெயரை எழுதுற சொல்லி, அதாவது பெண் பெயரை ஏழு தடவை கூறவும். இருவரையும் ஒன்பது தடவை சுற்றும்போது மந்திரம் ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஓங்காரமகா அம்மை அவன் தன்னோடு ஆங்காரமும் ஆயுசும் அதிகமுண்டாகவும் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் ஜெபித்து குளக்கரையில் வைக்கவும். பின்பு நாயுருவிக்கு காப்பு கட்டி வேர் பிடுங்கி மஞ்சள் நூல் சுற்றி இதனடியில் கட்டிருக்கும் சக்கரத்தை செப்புத்தகட்டில் எழுதி நூல் சுத்திய வேரை சக்கரத்தில் வைத்து சுருட்டி அவல் கடலை தாம்பூலம் புஷ்பம் வைத்து தேங்காயுடைத்து தூப தீபம் கொடுத்து நிவேதனம் செய்து மந்திரம் ஜெபிக்கவும். மந்திரம்: அரி அரி சிவசிவா அரி ஓம் சிவா, இப்பிள்ளைக்கு சகல தோஷங்களும் நிவாரணமாக சிவாவென்று நூற்றி எட்டு உரு ஜெபித்து குளிசத்திற்கு மூன்று வர்ண நூல் சுற்றி குழந்தைக்கு கட்ட சகல தோஷமும் நிவர்த்தியாகும். இதுவே யந்திரமாகும். வாந்தி பண்ணும், கண் திராமல் அழும், தண்ணீராக கழியும், திரேகம் மினுமினுக்கும், பால் குடியாது சுரமடிக்கும், ஆனை குரலாக அழும், இதுபோல் பல விகாரங்கள் செய்யும். இந்த வியாதிகளுக்கு சொன்ன விதியின்படி பிரகாரம் செய்தால் சகலமும் சுகம். சிசு பிறந்த முதல் நாள், முதல் மாசம், முதல் வருஷம் வரை காணும் வியாதி நிவர்த்தியாகும். அடுத்ததாக முன்னோர்கள் வசிய ரகசிய மாந்திரீக முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஓம் சரவண பவ. நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த ஆதிகால ரகசிய முறைகள், அதிலிருந்து சத்ரு வசியம் எப்படி செய்வது, எதிரிகளை எப்படி வசியம் செய்வது என்று பார்ப்போம். மாந்திரீகம் கலந்த தாந்திரீகம் நான் கூறுகிறேன். எந்திரத்தை செப்பு தகட்டில் வரைந்து கொள்ளவும். அதை சுற்றி உங்களுக்கு யார் எதிராளியோ அவர்களுடைய பெயரை எழுத வேண்டும். எழுதி முடித்துவிட்டு நன்றாக சுருட்டி வலது கையில் வைத்துக்கொண்டு நான் கூறும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அதன் பிறகு நெருப்பில் சூடேற்ற வேண்டும். குறைந்தது பதினைந்து நிமிடங்கள் சூடு ஏற்றலாம். அதுபோல் இருபத்தி ஒரு நாட்கள் அதே எந்திரத்தை வைத்து கொண்டு சூடேற்றி கொள்ளலாம். நீங்கள் மாற்ற வேண்டும் என்றாலும் மாற்றிக்கொள்ளலாம். இதை கண்டிப்பான முறையில் செய்து வாருங்கள். மிக நன்றாக வேலை செய்யும். இருபத்தி ஒரு நாட்கள் முடித்த பிறகு அந்த யந்திரத்தை முச்சந்தியில் புதைத்து விட வேண்டும். சரி, அதற்குரிய மந்திரத்தை பார்ப்போம். ஓம் புராணம் ஓம் பிராணி எலும்பு எலும்பு. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிய பிறகு நெருப்பில் சூடேற்றவும். சரி, இதை செய்தால் அதற்கான பலன்கள் என்னென்ன என்று பார்ப்போம். ஒருவரிடம் பணம் கொடுத்து இருப்போம். அவர்கள் பணம் வைத்து கொண்டே நம்மளுக்கு தரமாட்டார்கள். அவர்களுக்கு இதுபோல் வேலை செய்யலாம். உங்களுடைய பணத்தை திருப்பி தந்து விடுவார். ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கிறோம். வேலை பார்க்கும் இடத்தில் ஒருவர் தவறாக நம்மளை சித்தரிக்கிறார். அவரால் ஏகப்பட்ட துன்பங்கள். அவரை வசியம் செய்யலாம். பல நாட்களாக நண்பராக இருந்து வந்திருப்பார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் விலகி சென்று விடுவார்கள். அவர்களுக்கும் இது போன்று வேலைகள் செய்யலாம். உங்களிடம் பழையபடியும் நண்பராக வந்து விடுவார். ஒரு அரசியல்வாதியை சந்திக்கிறோம். அவர்களால் ஒரு வேலை முடிய வேண்டி இருக்கின்றது. அவர்களையும் வசப்படுத்தலாம். நிறைய நபர்கள் நம்பிக்கை துரோகம் செய்திருப்பார்கள். அவர்களையும் இது போன்று பரிகாரம் செய்து வசப்படுத்தலாம். இதற்காக நீங்கள் எங்கும் தேடி அலைய வேண்டாம். நீங்களே இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் ஆரம்பிக்கலாம். ஆனால் சுக்ர ஓலை தான் செய்ய வேண்டும். வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணவும். இதுவே எந்திரமாகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.